எட்டுக்குள்ள வாழ்க்கை இருக்கு ராமையா. ஹலோ வியூவர்ஸ், நாங்களோட லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Point Lakshmi. ஜோகா பேஜோட ஃபர்ஸ்ட் Reel ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஆனால் நான் இந்த வீடியோவை ரொம்ப லேட்டாக பேசிகிட்டு இருக்கேன். ஏன்னா நேற்று எனக்கு தெரிஞ்சு ஒரு 10 மணிக்கு மேலே ரிலீஸ் பண்ணியிருப்பாங்க போல். எனிவேஸ், ஃபர்ஸ்ட் Reel ஒரு 25,000 பார்வையாளர்கள் அடைஞ்சிருக்கு. ஸோ வேகமாக இந்த மாதிரி ரீல்ஸ்லாம் வந்து ஒரு பேஜ் இன்னுமே வேகமாக ரீச் பண்ணுங்க. ஏன்னா வந்து ரீல்ஸோட அந்த அல்காரிதமே, இன்ஸ்டாவோட அல்காரிதமே அப்படி தான். அந்த ரீல்ஸ் வந்து கொஞ்சம் அதிகமாக ரீச் ஆகும். ஏன்னா சாங்ஸ் அது மாதிரி வைப்போம். ஆனால் அவங்க சாங்ஸில் ரீச் ஆகலைங்க. முழுக்க முழுக்க சுவாமியோட இமேஜஸ் தான். அப்பப்பப்பா, 8 பிக்சர்ஸ் I think இல்லையா? ஸோ பயங்கரமான ஒரு விஷயம். இந்த சட்டு சட்டுன்னு மழை பெய்யும் போது அப்படியே ஒரு சந்தோஷம் உள்ளே வரும் பார்த்தீங்களா? ஒரு மண் வாசனையோட அப்படியே ஒரு ஃபீலுங்க இந்த பிக் பார்க்கும்போது. ஸோ அவ்வளோ ஒரு பியூட்டிஃபுல் டீம், எவ்வளோ ஒரு குவாலிட்டியான பிக்சர்ஸ், ஒரு ஸ்டைலிஷ் லுக்கு எல்லாமே. உண்மையுமே சொல்லணுன்னா இந்த துபாயில் அவர் போயிட்டு வந்தானே எவ்வளோ பிக்சர் வச்சுருக்காங்க அப்படிங்கும்போது ஒரு நேரம் அவங்களோட லேப்டாப்பில் எவ்வளோ பிக்சர் இருக்குன்னு அவங்க காமிச்சாங்க. நான் அதை பற்றி பேசியிருக்கேன். எனக்கு என்னமோ 100க்கு மேலே இருக்க மாட்டேங்க, அது நூற்றுக்கணக்குக்கு மேலே இருக்க மாட்டேருக்கே அப்படின்னு தோணுச்சு. ஸோ இன்னுமே நிறைய நமக்கு ட்ரீட் இருக்குங்க. இந்த மாதிரி ரீல்ஸும் பிஹைண்ட் சீன்ஸ் ஒரு நாள் போடட்டுமா அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஐயோ அதையும் போடுங்களேன் அப்படிங்கிற மைண்ட் வாய்ஸ் அன்னையிலிருந்து இன்ன வரைக்கும் இருக்குது. ஸோ பிடிஎஸ் வரும் அதே மாதிரி. ஸோ இந்த மாதிரி ரீல்ஸும் வரும். நான் எக்ஸாக்டாக அதே வீடியோஸ் எடுத்து நான் போட மாட்டேன். அந்த பிக்சரை வச்சு மட்டுமே நம்ம பேசினா போதும். ஏன்னா அந்த பேஜை நீங்கள் எல்லோரும் போய் பார்த்து என்ஜாய் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு நோக்கம்தான். ஸோ கண்டிப்பாக ஒரு மிகப்பெரிய நன்றி ஜோகா பேஜுக்கு. ஏன்னா நேற்று சுவாமியோட ப்ரெசன்ஸ் இல்லை, இன்ஸ்டாகிராமில் இல்லை அப்படின்னு என்ன மாதிரி நிறையா பேர் புலம்பிகிட்டு இருக்க தருணத்தில் நமக்கு ஆறுதல் பரிசு இல்லைங்க, ஃபர்ஸ்ட் ப்ரைஸே கொடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லணும். ஸோ ரொம்ப ரொம்ப ஒரு பியூட்டிஃபுல் ஒரு கான்செப்ட்டு. மறுபடியும் சுவாமி இது மாதிரி இந்த அப்டேட்டில் பார்க்குறது சந்தோஷம். ஸோ கண்டிப்பாக உங்களுடைய கருத்துக்கள் ஜோகா பேஜுக்கு ஒரு பெரிய நன்றி சொல்லி இந்த வீடியோ வந்து விடைபெறேன். இது அவங்களோட ஃபர்ஸ்ட் Reel. கிட்டத்தட்ட 25,000 பார்வையாளர்களை அடைஞ்சிருக்காங்க, ஃபாலோவர்ஸ் ரீச் ஆகியிருக்காங்க. இனிமேல் நிறையா அந்த வீடியோ ரீச் ஆகணும். கண்டிப்பாக சீக்கிரம் சுவாமியோட வீடியோஸ் எப்படி ஆலையால் போட்டால் அப்படியே 3 மில்லியன்ஸ் போயிடுச்சு இல்லையா? ஸோ அது மாதிரி இதுலேயும் ஒரு பெரிய ரீச் ஆகும் அப்படிங்கிற நம்பிக்கையோட விடைபெறேன். ஸ்டேடியோன்.